பரிசுத்த வேதாகமம், ஹோலி பைபிள். இன்றைய வசனம்: என் உடன்படிக்கையை மீறாமலும் என் உதடுகள் விளம்பினதை மாற்றாமலும் இருப்பேன். சங்கீதம் 89ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம்.
Today's verse. My covenant will I not break, nor alter the thing that is gone out of my lips. Psalms chapter 89, verse 34.
தகப்பனே ஸ்தோத்திரம். கிருபை நிறைந்தவரே ஸ்தோத்திரம். மகத்துவமானவரே ஸ்தோத்திரம். எங்களுக்காக எல்லாவற்றையும் சிலுவையில் செய்து முடித்தவரே ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட உம்மை முகமுகமாக தரிசித்து பேசின ஒவ்வொரு வார்த்தைகளுக்காக நன்றி. எங்கள் விண்ணப்பங்கள் எல்லாவற்றையும் கேட்டு தேவன் பதில் கொடுத்த தயவுக்காக நன்றி அப்பா. இப்பொழுது கூட இந்த ஜீவனுள்ள வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகத்தின் 89ஆம் அதிகாரத்தின் 34ஆம் வசனத்தை வாசிக்க கேட்டோம் ஆண்டவரே ஸ்தோத்திரம். தேவாதி தேவன் தாவீது ராஜாவோடு செய்த உடன்படிக்கை என்னாலும் நினைவு கூர்ந்தவராக அதை நிறைவேற்றின தேவனாக இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுது கூட தேவனாகிய கர்த்தர் ஒரு புதிய உடன்படிக்கை எங்களோடு கூட ஏற்படுத்தி பிதாவாகிய தேவனோடு கூட அவருடைய பிள்ளைகளை வாழும்படிக்கு கர்த்தர் கொடுத்த பெரிதான கிருபைக்காக நன்றி அப்பா. கர்த்தராக இயேசு கிறிஸ்துவானவர் இன்றைக்கு ராஜாவாய் அமர்ந்திருக்கிறாங்க ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. எங்கள் உள்ளத்திலே அவர் ராஜாவாய் இருக்கிறாரா என்று சொல்லி நாங்கள் பரிசோதித்து பார்க்கக்கூடிய ஒரு நாளாக இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. தேவனாகிய தேவன் அவர் ராஜாவாய் இருந்து எங்கள் வாழ்க்கையில் என்னென்ன காரியங்கள் செய்ய வேண்டுமோ அத்தனை காரியங்கள் நடத்தி கொடுக்கிற பலனை அவர் கொடுத்து நடத்துவதற்காக நன்றி. இந்த நாளிலே இணைப்பில் இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலும் என்னென்ன காரியங்கள் செயல்படுத்த வேண்டுமோ என் தேவனாகிய கர்த்தர் அவர்களுக்கு பலனை கொடுத்து, ஆரோக்கியத்தை கொடுத்து, சத்துவத்தை கொடுத்து, ஞானத்தை கொடுத்து, கிருபையை கொடுத்து நீங்க நடத்துவதற்காக நன்றி அப்பா. நீரே எங்கள் உள்ளத்திலே ராஜாவாய் அமர்ந்தார்கள் ஆண்டவரே அப்பா. அந்த இடத்துல வேறு யாரையும் நாங்கள் ராஜாவாக நியமிக்க போவதில்லை ஆண்டவரே ஸ்தோத்திரம். தேவாதி தேவன் மட்டும்தான் எங்கள் ராஜா ஆண்டவரே. உமக்கு மகிமை செலுத்துகிறோம். கர்த்தர் எல்லாவற்றையும் கொடுத்தீங்க, சகலமும் உம்முடையது. பூமியிலே நாங்கள் அவைகள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் அப்பா. அதற்குரிய பலனை கொடுத்திருக்கிறீங்க. ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிங்க. இந்த நாள் கர்த்தருக்குள் ஒரு மனமகிழ்ச்சியான நாளாக இருந்து ஒவ்வொருத்தரும் தேவ சமூகத்திலிருந்து ஆலோசனைகளை பெற்றுக்கொண்டு, பலனை பெற்றுக்கொண்டு, ஞானத்தை பெற்றுக்கொண்டு தங்கள் செய்ய வேண்டிய வேலையிலே கர்த்தரை மகிமைப்படுத்த போவதற்காக நன்றி. இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபத்தை எடுக்கிறோம். அங்கீகரித்து ஏற்றுக்கொள்ளும் பரலோகத்தின் தகப்பனே, ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். பிதாவாகிய தேவனுடைய அன்பும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவனுடைய கிருபையும் பரிசுத்த ஆவியானோட அந்யோன்ய ஐக்கியமும் இணைப்பில் இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தரோடு கூட தங்கியிருப்பதாக என்று சொல்லி நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். ஆமேன்.
Dear Heavenly Father, we as the children of God have united together to praise you and to glorify you. We thank you, Lord, for all the goodness that you have done in our life today. Thank you, Lord, for hearing the supplications and giving us the answers. Lord, we are anxiously waiting for the precious word that you have given us today. We have heard the reading in Psalm 89 and verse 34. Yes, Lord, today you are reminding us one thing. The Lord has made the covenant with King David, which he will not break it, but he is going to fulfill it. Yes, Lord, today Father God has made us a new covenant through Lord Jesus Christ. Yes, we are the children of God in this earth. Lord, we commit ourselves. Lord Jesus Christ, who is the King, is reigning in our life today. Lord, we have no other King in our life. He is the King, Almighty Lord. Yes, Lord, we surrender our lives unto Him. What are all the commitments that we have given today to do it? Lord, we are not going to break it, but we are going to fulfill it. Lord, you are the one who is going to give us the wisdom, the knowledge, the life, and the strength, the ability to fulfill it. We are going to do it for the glory of God, not to please men in this earth. We submit ourselves. Lord, who are struggling to do the work, who are struggling to do the commitment that they have given it, you are going to give them the helping hands to do it. In the name of our Lord and Savior Jesus Christ, we pray. Amen. Let us receive the blessings of God, the love of Father God, the grace of Lord Jesus Christ, the fellowship of the Holy Spirit be with each and everyone who had joined to with us and the new members joining until the coming of Lord Jesus Christ. Amen.